வணக்கம். குழப்பத்தில் தவெக பாமக கூட்டணி. தவெக பாட்டாளி மக்கள் கட்சியோடு கூட்டணி பேச்சுவார்த்தையை நடத்தி வருகிறது என்றும், தமிழக வெற்றிக் கழகம் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு துணை முதலமைச்சர் பதவி மற்றும் முப்பதிலிருந்து நாற்பது தொகுதிகளை விட்டுக் கொடுக்க தயாராக இருக்கிறது என்றும் விஜய் அவர்களின் ஆடிட்டர் மூலமாக பாட்டாளி மக்கள் கட்சியோடு பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டதாகவும், பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவன தலைவரான ராமதாஸ் அவர்களோ, நாங்கள் தமிழக வெற்றிக் கழகத்தோடு கூட்டணிக்கு வர தயாராக உள்ளோம், எங்களுக்கு நூறுக்கும் அதிகமான தொகுதிகளை ஒதுக்க வேண்டும், மேலும் இரண்டரை ஆண்டு முதலமைச்சர் பதவியை அன்புமணி ராமதாசுக்கு வழங்க வேண்டும், இதை ஒப்புக்கொள்வதாக இருந்தால் விஜயிடம் கேட்டு வந்து சொல்லுங்கள், இல்லை என்றால் ஆளை விடுங்கள் என கூறியதாக சொல்லப்படுகிறது. ஆனால் விஜய் முதலமைச்சர் பதவியை விட்டுத்தர தயாராக இல்லை, மற்றபடி துணை முதலமைச்சர் பதவி மற்றும் இதைவிட அதிகமான தொகுதிகளை தருகிறோம் என கூறியுள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. ஆனால் பாட்டாளி மக்கள் கட்சி தரப்பிலிருந்து இதுவரையிலும் எந்தவிதமான பதிலையும் அளிக்கவில்லை. ராமதாஸ் அவர்களோ, விஜய் தமிழகத்தில் மிகப்பெரிய நடிகர், அவருக்கு அதிக செல்வாக்கு உள்ளது, அவரது படம் நூறு நாட்களை தாண்டி ஓடுகிறது, இதில் மாற்று கருத்தில்லை. ஆனால் விஜய் அரசியலுக்கு புதியவர், அவர் களத்தில் இறங்கி இதுவரையிலும் வேலை செய்யவில்லை, அவர் கட்சி தொடங்கியே ஒரே ஒரு ஆண்டுதான் நிறைவு பெறுகிறது, மேலும் ஒரு தேர்தலை கூட சந்திக்கவில்லை. இப்படி இருப்பவரிடம் எப்படி நாங்கள் நம்பி கூட்டணிக்கு வர முடியும்? அவ்வாறு வந்தால் எங்களது கட்சி நிலைமை என்னவாகும்? இவற்றை எல்லாம் சரி செய்ய வேண்டும் என்றால் எங்களுக்கு அதிக தொகுதிகளையும் முதலமைச்சர் பதவியையும் தருவதாக இருந்தால் மட்டுமே வர முடியும் என கூறியுள்ளதாக சொல்லப்படுகிறது. ஆனால் விஜய் அவர்களின் தரப்போ, நாங்கள் அதிமுகவோடு கூட்டணி பேச்சுவார்த்தையை நடத்திய போதே இரண்டரை ஆண்டு முதலமைச்சர் பதவியை கேட்டிருந்தோம், நூறுக்கும் அதிகமான தொகுதிகள், அதாவது நூத்தி பதினேழு தொகுதிகளை கேட்டிருந்தோம். அதே போன்று பாட்டாளி மக்கள் கட்சியும் கேட்டால் எந்த விதத்தில் நியாயம்? நாங்கள் எங்கள் தலைமையில் ஒரு கூட்டணியை உருவாக்க உள்ளோம். தமிழக வெற்றிக் கழகத்திற்கு பதினைந்திலிருந்து இருபது சதவீத வாக்கு வங்கி உள்ளது. ஆனால் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு ஐந்து சதவீதத்திலிருந்து இரண்டரை சதவீத வாக்கு வங்கியாக குறைந்து விட்டது. அப்படி இருக்கும் பொழுது அவர்களுக்கு எவ்வாறு நூறுக்கும் அதிகமான தொகுதிகளை ஒதுக்க முடியும்? மேலும் துணை முதலமைச்சர் பதவியை விட்டுத்தர நாங்கள் தயாராக இருக்கிறோம். ஆனால் முதலமைச்சர் பதவி இரண்டரை ஆண்டுகளுக்கு என்பதை ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள முடியாது. பாட்டாளி மக்கள் கட்சி மீண்டும் ஒரு முறை நன்கு சிந்தித்து இது பற்றி பேச வேண்டும் என கூறியுள்ளதாக சொல்லப்படுகிறது. ஆனால் ராமதாஸ் அவர்களோ திமுகவோடு கூட்டணி வைக்கத்தான் விரும்புகிறார் என்றும், ஏனெனில் வரும் தேர்தலில் திமுக தான் வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கும் என பல்வேறு விதமான கருத்து கணிப்புகள் கூறுகிறது. இதுபோன்ற சூழ்நிலையில் எதற்காக மீண்டும் அதிமுகவோடு அல்லது மாற்றுக் கட்சியோடு கூட்டணி வைத்து தோல்வி அடைந்து மீண்டும் செல்லா காசாக இருக்க வேண்டும்? அதற்கு பதிலாக வெற்றி பெறக்கூடிய கட்சியோடு கூட்டணி அமைத்து குறைவான தொகுதிகளை பெற்றாலும் சட்டமன்ற உறுப்பினர்களை பெற்று மீண்டும் பாட்டாளி மக்கள் கட்சி தமிழகத்தில் ஒரு அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக மாற்ற வேண்டும் என எண்ணுவதாகவும், இதைத்தான் பாட்டாளி மக்கள் கட்சியின் முக்கிய நிர்வாகிகள் கருதுவதாகவும் சொல்லப்படுகிறது. ஆனால் அன்புமணி ராமதாசின் எண்ணமோ வேறு விதமாக இருக்கிறது. அவர் பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி வைக்கத்தான் விரும்புகிறார் என்றும் கூறப்படுகிறது. பாரதிய ஜனதா கட்சியின் கூட்டணியிலிருந்து இவர் வெளியேறினால், இவர் ஏற்கனவே மத்திய பிரதேசம் மற்றும் பீகார் பகுதிகளில் அதிக அளவு மருத்துவ கல்லூரிகளுக்கு ஒப்புதல் வழங்கிய போது அதில் முறைகேடு செய்துள்ளார் என்றும் அவற்றை தூசி தட்டி மத்திய அரசு இவரை சிறைக்கு அனுப்ப தயாராக இருந்து வருவதாகவும் அதிலிருந்து தப்ப வேண்டும் என்றால் பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி அதிகாரத்தில் இருக்கும் வரையிலும் பாரதிய ஜனதா கட்சியோடு தான் கூட்டணி வைக்க வேண்டும், அதை தவிர அன்புமணிக்கு வேறு வாய்ப்பு இல்லை என்றும் கூறப்பட்டு வருகிறது. இப்படி பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிறுவன தலைவர் தலைவர் என அனைவரும் வெவ்வேறு விதமான சிந்தனையில் இருக்கும் பொழுது எப்படி தமிழக வெற்றி கழகத்தோடு இவர்கள் கூட்டணி வைப்பார்கள்? இது வெற்று நாடகம். ஏனெனில் நாங்களும் கூட்டணி பேச்சுவார்த்தையை தொடங்கிவிட்டோம், தமிழக வெற்றி கழகம் எங்களுக்கு முதலமைச்சர் பதவி மற்றும் அதிகமான தொகுதிகளை தருகிறது என்பதை காட்டி திமுக அதிமுகவோடு பேரம் பேச இதனை அன்புமணி ராமதாசும் ராமதாசும் பயன்படுத்திக் கொள்வார்கள் என்றும் ஒரு சிலர் கூறி வருகிறார்கள். நன்றி.